சென்னையிலிருந்து கரெக்டாக ஒரு நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மிக பழமை வாய்ந்த ஒரு முருகர் கோவிலுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். பல்வேறு சிறப்பம்சங்கள் நிறைந்த அந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா பெரும்பேர் கண்டிகை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்குது. சென்னையிலேருந்து திண்டிவனம் நோக்கி போகும்போது மேல்மருவத்தூர் தாண்டி லெஃப்ட் சைடில் அந்த கோவில் இருக்குது. நாங்கள் ட்ரெயினில் வந்து மேல்மருவத்தூர் போயிட்டோம். மேல்மருவத்தூர்லேருந்து கரெக்டாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து தொழுப்பேடுன்னு ஒரு ஸ்டாப் வரும். லோக்கல் பஸ்ஸில் ஏறி அங்கே போய் இறங்கிட்டோம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவலில். அந்த தொழுப்பேடுலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தூரம் உள்ள, அதாவது மேற்கு பக்கத்தில் மெயின் ரோட்லேருந்து பார்த்தாவே தெரியும் அந்த கோவில். மெயின் ரோட்லேயே ஒரு பெரிய ஆஞ்சநேயர் இருப்பார் பாருங்க, அவருக்கு அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த கோவில் தெரியும். நிறைய பேர் வந்து நம்ம அந்த கோவிலை வந்து பார்த்துருப்போம். சவுத் சைட்லேருந்து வரவங்க, திண்டிவனம் வழியாக சென்னை வரவங்க எல்லாருமே அந்த கோவிலை வந்து பார்த்துருப்போம். ஆனால் இதுதான் அந்த பழமை வாய்ந்த பெரும்பேர் கண்டிகை முருகன் கோவில்ன்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் தானேன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே நட நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நடந்தே கோவிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். அந்த ஏரியா ஃபுல்லாமே வந்து ரொம்ப அழகாக, அமைதியாக, பசுமையாக இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு இரநூறு படிக்கட்டுகள் ஏறினாவே வந்து இந்த மலையை வந்து ரீச் ரீச் ஆகிடலாம். மலை மேலே தான் வந்து முருகர் கோயில் இருக்குது. டூ வீலர் ஃபோர் வீலரில் போகிறவங்களுக்கும் தனியாக வந்து வழி இருக்குது மலை மேலே போகிறதுக்கு. இந்த கோவிலுடைய பெருமைகள், சிறப்பம்சங்கள்லாம் நிறைய இருக்குது. அதை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். எல்லாத்த விட ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த வேல் தாங்க. இதை பார்க்குறீங்களே, இந்த வேல் தான். இந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வேலை வந்து நீங்கள் வேறு எந்த ஒரு முருகன் கோயிலுமே பார்த்துருக்க முடியாது. இது வந்து சுமாராக ஒரு ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு திருத்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அனுமன் வந்து சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகும்போது சிதறிய பல பாகங்கள் வந்து அங்கங்கே வந்து மலைகளாக திருத்தலங்களாக உருவெடுத்ததாக நம்ம வந்து சின்ன வயசில் படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம்ல. அந்த மாதிரியான ஒரு பகுதி தான் இது. அந்த மலையிலேருந்து சிதறின ஒரு பகுதி தான் சொல்கிறாங்க. தமிழ் கடவுளாகிய முருகருக்கு வந்து பல்வேறு இடங்களில் வந்து கோவில் இருக்கு இல்லைங்களா. அங்கே எந்த கோவிலுமே இல்லாத ஒரு சிறப்பம்சம் இங்கே இருக்குது. என்ன அப்படின்னா முருகருடைய வலது பக்கம் வள்ளியும் இடது பக்கம் தெய்வானையும் இருக்கக்கூடிய அமைப்பில் தான் வந்து எல்லா கோவில்கள்லையும் அந்த சிலைகள் இருக்கும் இல்லைங்களா. இங்கே வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். வலது பக்கம் தெய்வானையும் இடது பக்கம் வள்ளியும். இது வந்து வேர்ல்டுலேயே வந்து எந்த ஒரு முருகர் கோவிலுமே இல்லை அப்படின்றாங்க. மயில முருகன் கோவில் நிறைய பேருக்கு தெரியும். அதே மாதிரி வந்து இதே செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்லேயே இருக்கக்கூடிய நடுப்பழனி அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி கோவில். இந்த ரெண்டு முருகர் கோவிலும் வந்து இந்த கோவிலில் வந்து அனுமதி வாங்கினதுக்கு அப்புறம் தான் அந்த ரெண்டு கோவிலுமே கட்டினாங்களாம். ஆச்சரியமா இருக்குல்ல. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சோழர்கள் ஆட்சி காலத்தில் வந்து தமிழகத்தில் வந்து இந்த கோவில் கட்டிடக்கலைகள், ஆன்மீக திருத்தலங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை வந்து டெவலப் பண்ணியிருப்பாங்கன்னு நம்ம ஹிஸ்ட்ரியில் படிச்சிருக்கோம்ல. அப்படி வந்து சோழர்கள் ஆட்சி காலத்தில் மதுராந்தக சோழனோட ஆட்சி காலத்தில் வந்து இந்த கோவிலுக்கு வந்து தங்க தேர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்குது. திருச்செந்தூருக்கும் முந்தைய பழமையான திருத்தலமாக இந்த கோவில் இருக்கிற சூழ்நிலையில வேல் வாங்கின கையோடு முருகர் இங்கே வந்துட்டு தான் மறுபடியும் திருச்செந்தூர் போனதா வந்து ஆன்மீக தகவல் சொல்லுது. அதே மாதிரி பல்வேறு புலவர்களால் பாடப்பெற்ற திருத்தலமாக சொல்றாங்க. அருணகிரி சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள் அப்படின்னு ஏராளமான புலவர்களால் பாடப்பெற்ற ஒரு திருத்தலமாக இந்த முருகர் கோவிலை சொல்றாங்க. இது எல்லாமே நாம் படித்த விஷயங்கள், கேள்விப்பட்ட விஷயங்கள், நம்முடைய முன்னோர்கள் சொன்ன தகவல்கள். சரி, இந்த கோவிலுக்கு வந்தது மூலயமா நாம் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள், நாம் ஃபீல் பண்ண அந்த விஷயங்கள் என்ன, நமக்கு கிடைச்ச அனுபவங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், இந்த ஊர் பெரும்பேர் கண்டிகை. இந்த ஊர் வந்து அவ்வளோ ஒரு அழகாக, அமைதியாக, பசுமையாக, சூப்பராக இருக்குது இந்த ஊர் பார்க்குறதுக்கு. சென்னையிலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டரில் கொஞ்சம் இடம் கிடைச்சாலும் பிளாட் போட்டு கமர்ஷியலாக மாற்றுற இந்த சூழலில் வந்து இன்னும் பழமை மாறாமல், தன்னோட இயல்பை மாற்றிக்காமல், நேச்சர் வைபோட, இயற்கை சூழ்நிலையோட அழகான ஒரு கிராமமாக இது இருக்குது. நிறைய ஆன்மீக திருத்தலங்களுக்கெல்லாம் நீங்களாம் போயிருப்பீங்க. நிறைய இடத்துல நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு அர்ச்சனை தட்டு வாங்குறீங்கன்னே வச்சுக்கோமே, அந்த கடைக்காரங்க கிட்ட போய் வாங்குறீங்க. அப்போ வந்து அங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு போட்டி இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, யாருடைய கடையில் வந்து அதிக வியாபாரம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி. இங்கேயும் நிறைய கடைகள் இருந்தது. நாங்களும் அர்ச்சனை தட்டு வாங்கினோம். ஆனால் அவங்களுக்குள்ள அந்த போட்டி மனப்பான்மையை நாங்கள் பார்க்கவே முடியல. காரணம் என்னென்னா, அவங்க எல்லாருமே இந்த ஊர்க்காரங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அவங்களுக்குள்ள அந்த போட்டி மனப்பான்மையே கிடையாது. வியாபார நோக்கத்தோடு அவங்கள நம்மளை அணுகிற மாதிரியே தோணலை எங்களுக்கு. அவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்லியாக, ஒரு கைண்ட் நேச்சராக இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஊருக்கு போனீங்கன்னா நீங்கள் இதை ஃபீல் பண்ணுவீங்க. காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, தஞ்சாவூர் இதெல்லாம் வந்து நம்ம கோவில் நகரங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு காலத்தில் இது வந்து கோவில் கிராமமாக இருந்திருக்கு. அந்த அளவுக்கு வந்து நிறைய கோவில்கள் வந்து இங்கே இந்த ஊரில் இருந்திருக்கு. அந்த மாதிரியான ஒரு ஆன்மீக வரலாற்று பின்புலத்தோட இருந்த அமைப்பினாலே என்னவோ தெரியல, இந்த பெரும்பேர் கண்டிகை கிராமம் மட்டும் இல்லை, இதை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்கள் நம்ம மலை மேலே இருந்து பார்த்தோம்னா தெரியும். எங்கேயுமே வந்து நம்ம வந்து கமர்ஷியல் ஓரியன்டாக வந்து எந்த ஒரு பில்டிங்கோ காம்ப்ளெக்ஸையோ இல்லை வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பிளாட்ஃபார்மோ எதையுமே நம்ம வந்து நாம் பார்க்கவே முடியாது. ஆக்சுவலாக வந்து ஒரு ஒன் ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேயே வந்து நேஷனல் ஹைவே இருக்குது. சென்னை திருச்சி நேஷனல் ஹைவே இருக்குது இந்த பக்கத்தில். அப்போது எந்த அளவுக்கு இந்த மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒற்றுமை இருந்தால், சில படங்களெல்லாம் நம்ம பார்ப்போம்ல, என் ஊர் என் மண் அப்படின்னு, அந்த ஒரு ரத்த பாசம், அதை வந்து பிறந்த மண் மீதான பாசம், அதை வந்து இந்த மக்கள்கிட்ட வந்து நம்ம நேரடியாக பார்க்க முடிஞ்சது. மெயின் ரோட்லேருந்து கோவிலுக்கு போகிற அந்த ஒரு கிலோமீட்டர் தூரத்துலையுமே வந்து நிறைய மரங்கள், எஸ்பெஷலி வந்து வேப்ப மரம் நிறையவே இருந்தது. வேப்ப மரம்னா ஒரு சும்மா ஒரு நாலு மரம் அஞ்சு மரம் இல்லைங்க, ஒரு ஒரு கிலோமீட்டர் ஃபுல்லாகவே வேப்ப மரம் தான். ஆடு மாடு ஆலமரம் கோயில் குளம் இயற்கை காற்றுன்னு ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக இதெல்லாம் அனுபவிக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஒரே நாளில் ஒரு சின்ன ரிலாக்ஸேஷனுக்காக வெளியில் போயிட்டு வந்துடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கான ஒரு கரெக்டான சாய்ஸாக இந்த பெரும்பேர் கண்டிகை ஊரும் இந்த பழமை வாய்ந்த முருகன் கோவிலும் இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஆக்சுவலாக இந்த கோவிலில் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு விசேஷமான நாள்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நிறைய வேண்டுதல் வைக்கிறவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து திருமண தடைகள், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரியான வேண்டுதல்களுக்கெல்லாம் வந்து செவ்வாய்க்கிழமை ஒரு உகந்த நாளாக இருக்குது. ஸோ பதினொன்றரை மணிக்கெலாம் கோவில் பூஜைகள்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஈவினிங்கில் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ நாங்கள் வந்து தரிசனம் முடிஞ்சோடனே நேராக மலையிலேருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். கீழே வந்தோடனே ஒரு பெரிய அம்மன் கோவில் இருக்குது அங்கே. அங்கே போனோம், கோவிலுக்குள்ளே போனோம். அங்கேயும் ஒரு சிறப்பான தரிசனத்தை முடிச்சுட்டு மெயின் ரோடு போகிறதுக்கு ஆக்சுவலாக வந்து ஷேர் ஆட்டோ கூட இருந்தது. ஆனால் நாங்கள் நடந்தே போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். நம்ம கைபேசியில் இருக்கக்கூடிய கையடக்க கேமராவுக்கு அப்புறம் வேலை கொடுக்கணும்ல. சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டே வந்துட்டு இருந்தோம். நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வழி ஃபுல்லாகவே நிறைய வேப்ப மரம் இருக்குதுன்னு சொன்னல, நிறைய மரத்தில் வந்து வேப்பம்பழம் வந்து பழுத்து தொங்கிட்டு இருந்தது. ஒரு இடத்துல வேப்பம்பழம் பறிச்சுட்டு இருக்கிறோம். திடீர்னு பார்த்தா பேக் சைடில் வந்து ஒரு போர்டு தெரிஞ்சது, பழைய போர்டு. ஸ்ரீ சுந்தர விநாயகர் ஆலயம் அப்படின்னு போட்டு அம்புக்குறி போட்டிருந்தது அந்த போர்டில். சரி, அந்த பக்கமாக போய் பார்க்கலான்னு போனால் ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு கோவில். அந்த கோவிலே மறைக்கிற அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு ஆலமரம் இருந்தது. பட்ட பகலில் மத்தியான வெயிலில் நாங்கள் போகிறோம். ஆனால் அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து வெயிலை மறைச்சி அவ்வளோ ஒரு இருள் சூழ்ந்த ஒரு இடமா இருந்தது. ராஜேஷ்குமார் கதைகளில் வர மாதிரி. அப்படியே ஒரு கும்பிடு போட்டு அந்த ஏரியாவே நம்ம கேமராவில் கவர் பண்ணிவிட்டு திரும்பிட்டோம். மெயின் ரோடுக்கு வந்து ஆஸ் யூஷுவல் பஸ்ஸை பிடிச்சி மேல்மருவத்தூர் வந்துட்டோம். மேல்மருவத்தூர்லேருந்து வழக்கம் போல் ட்ரெயினில் சென்னைக்கு ரிட்டர்ன் வந்துட்டோம். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும்போது இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு ஃபீல் குட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். Thank you.